நம்ம டாக்டர் இமானுவேல் ஏற்பாட்டில் பூலாங்குளத்தில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பூலாங்குளத்தில் நம்ம டாக்டர் புதுப்பட்டி இமானுவேல் ஏற்பாட்டில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பூலாங்குளம் ஊராட்சி மன்றம் தலைவர் திரவியக்கனி குணரத்தினம் தலைமை தாங்கினார். நெல்லை பாரத் ஸ்கேன் தலைவர் நம்ம டாக்டர் புதுப்பட்டி இமானுவேல் வரவேற்றார். கீழப்பாவூர் யூனியன் சேர்மன் காவேரி சீனித்துரை, நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் மீனாட்சி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பூலாங்குளம், பெத்தநாடார்பட்டி, வெங்கடாம்பட்டி, ஆண்டிப்பட்டி, ஐந்தாம் கட்டளை, நாகல்குளம், கழுநீர்குளம் ஆகிய ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த 392 பேருக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் அறுவை சிகிச்சைக்கு 91 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன், மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் கீழப்பாவூர் செல்வன், கீழப்பாவூர் பேரூராட்சி மன்றம் தலைவர் PMS Rajan, முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பெத்தநாடார்பட்டி ஜெயராணி கலைச்செல்வன், வெங்கடாம்பட்டி சாருகலா ரவி, ஆண்டிப்பட்டி மயில்ராணி பாஸ்கர், ஐந்தாம் கட்டளை முப்புடாதி பெரியசாமி, ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், காங்கிரஸ் மனித உரிமைத்துறை மாவட்ட தலைவர் ராஜாராம், ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் கோமு, பூலாங்குளம் குயின்ஸ் பள்ளி நிர்வாகி செல்வராஜ், பள்ளி முதல்வர் அருண்ஜி, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் மல்லிகா, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சிவராஜ் பாண்டியன், பேரூராட்சி கவுன்சிலர் இசக்கிமுத்து, பேரூர் பொருளாளர் தெய்வேந்திரன், பூலாங்குளம் திமுக கிளை நிர்வாகிகள் குணசேகரன், சிவலிங்கம், பிரகாஷ், கு சுப்பிரமணியன், சுப்பிரமணியன், ராஜா, டேங்க் ஆபரேட்டர் அருள், மகளிரணி நிர்வாகிகள் சரஸ்வதி, லிங்கராஜா, புதுப்பட்டி ஐசக், சர்ச்சில், ஐந்தாம் கட்டளை வார்டு உறுப்பினர் லட்சுமணன், பூலாங்குளம் வார்டு உறுப்பினர் இசக்கியம்மாள், செல்வகுமார், பூலாங்குளம் துணைத் தலைவர் அருளானந்தம், ஆசிரியர் அமல்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நெல்லை பாரத் ஸ்கேன் நிறுவனர் தலைவர் நம்ம டாக்டர் இமானுவேல் செய்திருந்தார்.